வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். sasikalaவை தேடி வரும் அதிமுகவின் நிர்வாகிகள் திடீர் தகவல், இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய சசிகலா அவர்கள் தற்பொழுது ரீஎன்ட்ரி அதிமுகவில் கொடுத்திருக்கிறார் என்றே கூறலாம். முக்கியமாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் sasikalaவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஆட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்திருக்கிறார் என்றே கூறலாம். ஏன்னா தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் பதவியை மீண்டும் அடைவதற்காக அதிமுகவில் உள்ளே வருவதற்காகவும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முதல்ல அழைப்புகளை கொடுத்து பார்த்தார். அதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகிற மாதிரி தெரியல. அதனால் அதன் பிறகு என்ன பண்ணலான்னு யோசிச்சாங்க. தற்பொழுது அதுக்கேற்றால் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்து பண்ணுறாங்க. என்னென்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதன் மூலமாக அதிமுகவின் நிர்வாகிகள், தொண்டர்கள், முக்கியமான மாஞ்சிக்கள் என பலரையும் தன் பக்கம் இழுத்து கொண்டு வருகிறார் என்றே கூறலாம். ஏனென்றால் ஏழு தொகுதிக்கு மேலே டெபாசிட்டை இழந்திருக்கிறது அதிமுக. அதற்கெல்லாம் காரணம் என்ன? எடப்பாடியின் தலைமையே வந்து பார்த்திங்கன்னா அதற்கான காரணம். தலைமை சரியில்லாதன் காரணமாகவே இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது என்றே வி கே சசிகலா அவர்கள் அவர்களிடம் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு பெரும் வகையில் வந்து இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஒன்று திரண்டு காப்பாற்றுவோம். அதன் பிறகுதான் அதிமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற செய்வோம் என்று கூறி இரட்டை இலை சின்னத்தின் ஆட்சியை பொதுமக்கள் விளம்புகிறார்கள் என்றும் பெரும் வகையில் நம்மளுடைய சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணத்தில் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால் இதன் மூலமாக சுற்று சசிகலாவின் சுற்றுப்பயணம் மூலமாக அதிமுகவின் நிர்வாகிகள் பலரும் சசிகலாவின் பக்கம் போகிறார்கள் என்றே கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சசிகலாவின் பெரும்பான்மையான தகவல்கள் ஒன்றொன்றும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கிறது. குறிப்பான ஒரு தகவலாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும். ஏனென்றால் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் இருவரும் இணைந்துதான் அதிமுகவின் தலைமையை கைப்பற்றப் போகிறார்கள் என்று ஒரு யதார்த்த உண்மை இருந்தாலும் கூட சசிகலாவின் அதிரடியான செயல் என்னவென்றால் மிகப்பெரிய அளவில் மாறுதலை அதிமுகவில் கொண்டு வர வேண்டும், பொதுச் செயலாளராக வேண்டும், கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும், கட்சிக்கு ஏற்பட்ட பின்னடைவும் அவப்பெயர்களையும் சரி செய்து கட்சியை தொடர்ந்து வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் களத்தில் இறங்கி பணிகளை ஆற்றி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனதான் எடப்பாடி பழனிசாமி அப்படி இப்படி பேசிட்டு இருந்தாலும் உள்ளே வாருங்கள் என்று அழைப்புகளை கொடுக்காமல் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அவருடைய எதிர்ப்பான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் அவருக்கு ஒரு நாள் செயல்கள் இருக்கிறது என்று கூறி அடுத்தடுத்த விஷயங்களை தொடர்ந்து நகர்த்தி கொண்டிருக்கிறார்களாம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வி கே சசிகலா அவர்களுடைய செயல்பாடுகள். ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.